அமைதியான காட்டில் ஞானத்திற்கு பெயர் பெற்ற ஒரு வயதான ஆந்தை வசித்து வந்தது. ஒவ்வொரு இரவும் அது ஒரு உயரமான மரத்தில் அமர்ந்து உலகை அமைதியாக கவனித்துக் கொண்டிருந்தது. ஒரு நாள் ஒரு இளம் குருவி ஆந்தையை சந்தித்து, நீங்கள் எப்படி இவ்வளவு அறிவாளியாக ஆனீர்கள் என்று கேட்டது. ஆந்தை சிரித்தபடி கூறியது, நான் பேசுவதை விட அதிகமாக கேட்கிறேன். நான் எவ்வளவு கேட்கிறேனோ அவ்வளவு அதிகமாக புரிந்து கொள்கிறேன். நான் எவ்வளவு புரிந்து கொள்கிறேனோ அவ்வளவு அதிகமாக நான் புத்திசாலியாகிறேன் என்று பதிலளித்தது. இளம் குருவி யோசித்தது. அது அதுவரை பேசிக்கொண்டே இருந்தது. ஆனால் ஒருபோதும் உண்மையாக கேட்கவில்லை. அன்று முதல் அது அதிகம் கேட்டு குறைவாக பேசத் தொடங்கியது. உண்மையான ஞானம் பேசுவதிலிருந்து அல்ல, கேட்பதிலிருந்தும் கவனிப்பதிலிருந்தும் வருகிறது. அதிகமாக பேசுபவர்கள் கொஞ்சம் கற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் திறந்த மனதுடன் கேட்பவர்கள் உண்மையான புரிதலை பெறுகிறார்கள்.